பெற்றோரை பிள்ளைகள் மதிக்காதிருப்பது இந்த நாட்டில் மட்டுமல்ல, அது இந்த தலைமுறையின் சாபம். அப்படின்னா தான் தன்னுடையது என்று எதுவும் இல்லாமல் இது என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கை என்று டெடிகேட் பண்ணி தியாகம் பண்ணுகிற பெற்றோர் இங்குதான் இருக்கிறார்கள். டாலர்ல சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா இல்லையா? இத்தனையும் நீங்கள் தானே விரும்பினீர்கள், நீங்கள் தானே ஆசைப்பட்டீர்கள். நமக்கு நன்றாக தெரியும், இந்த மண்ணை விட்டு புலம்பெயர்ந்து போனால் பிரச்சனைகள் கூட வரும் என்று தெரியும். அது நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட சிலுவை.
தன்னான தன்னான தன்னானே தன்னான தன்னான தன்னானே பேரவை தமிழ் விழா.
ஒரே வரியில தீர்ப்பு சொல்லணும் தான் எதிர்பார்க்குறீங்க, அதானங்க? ஏன்னா பெரும்பகுதி அவங்க பெற்றோருக்கு ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. இந்த தம்பி ஸ்ரீராமே ஆமா ஆமான்னு பேசினார். எனக்கு என்னன்னா அவர் எழுந்துருவாரோன்னு பயந்து. பெற்றோர்கள் ரொம்ப சிரமப்படுறது இங்கு மட்டுமா? இந்த கேள்வியை நீங்க எல்லாரும் கேளுங்க. படிடான்னு சொல்றது இங்கு மட்டுமா? இல்ல அப்பா சொல்றத பையன் கேட்காதது அமெரிக்கால மட்டுமா? ஆஸ்திரேலியால இல்லையா? இல்ல அமிஞ்சிக்கரையில இல்லையா? அயோத்தியா குப்பத்துல இல்லையா? அங்க மட்டும் அப்பா சொன்னானே, தகப்பனே இந்த நேரத்தில் இப்படி புத்தி சொல்ல உன்னை தவிர யார் இருக்கிறார்? நீ தாயையும் அருகே வைத்து இருவரும் புத்தி சொன்னீர்கள் என்றால் நான் இப்படியே இமயமலைக்கு போய் கும்பமேளாவில் கலந்து கொண்டு ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து வந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் மனைவி கமலாவாக மாறியது போல நானும் மாறிவிடுகிறேன்னு எவனாவது சொல்லியிருக்கானா? இவெல்லாம் ஒரு மனுஷன். ஏய், என்னையே அந்த அம்மாட்ட பேசுறான்ல, இந்த ஆள் எப்படிப்பா கேட்குறானா இல்லையா? இப்போ இவர் சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் 5 நிமிஷத்தில் பார்த்து கல்யாணம் பண்ணீங்களான்னு பையன் கேட்குறான். நம்ம ஊர்லேயே அதுதானே கேட்குறான், நம்ம ஊர்லேயே அதானே கேட்குறான். தாத்தா சொல்லியா நீ கல்யாணம் பண்ண? அந்த ஆளுக்கே அறிவு இல்லை. ஏன்னா அவர் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. தாத்தா 5ஆம் கிளாஸ் தான். என்ன வியாபாரம் பண்ணார்? கடலை என்ன வியாபாரம் பண்ணார்? தெருமுனையில் கடை போட்டிருந்தாரு. இன்னைக்கு பையன் படித்து பெரிய ஆளாயிட்டான். 5ஆம் கிளாஸ் படித்தால் சொன்னதை கேட்டு நீ அத்தை மகளை கல்யாணம் பண்ணியா? நீ எல்லாம் ஒரு ஆளாக கேட்பானா கேட்க மாட்டானா? இதுக்கு அமெரிக்கா வரணும், விசா வாங்கணும்னு தேவையா? என்னங்க சரியா இல்லையாங்க? இப்போ பெற்றோரை பிள்ளைகள் மதிக்காதிருப்பது இந்த நாட்டில் மட்டுமல்ல, அது இந்த தலைமுறையின் சாபம். இந்த நூற்றாண்டு, இந்த யுகத்தினுடைய நெருக்கடி எல்லா காலத்திலேயே இருக்கு. இப்போ வந்துருச்சு. அது யாரு யாரையும் கண்டுக்கிறது இல்லை, படுமோசமா போய்கிட்டு இருக்கு. நான் இன்னும் உங்களுக்கு சொல்றேன், ஒருவேளை உங்களை யாராவது டீனேஜ் பசங்க இங்க இருந்தா கெட்டு போவாங்கன்னு இந்தியாவுக்கு அனுப்பிடாதீங்க.
அங்க போனா தாத்தா பாட்டி கிட்ட புள்ள நல்லா வந்துரும்னு போய் அனுப்பிடவே அனுப்பிடாதீங்க. இங்க இருக்கிறத விட மோசமாயிரும். நான் அந்த ஊரை குறைக்கிறதுக்காக சொல்லலை. இங்க இருப்பதை விட அங்கு வாழ்க்கை முறை மாறி இருக்கிறது. முன்பிருந்தது போல அல்ல. மேடம் அழகா சொன்னாங்க, 30 வருஷம் முன்னாடி பாவாடை தாவணின்னு அவன் கேட்டான்னு, அது மாதிரி தான் இப்போ இருக்கு. கல்லூரிகளில், பள்ளிகளில், போக்குவரத்துல, சூழல்ல, பப்புல எல்லாம் நடக்குது. அதனால் இங்கேயாவது கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்கிறான். நான் முத முதல்ல வந்த காலத்தில் 2004 2005 எல்லாம் ஏர்போர்ட்டில் கட்டி கட்டி பிடிச்சிட்டு திரிஞ்சாங்க. இப்போ அது மாதிரி கண்ணிலே காணோம். எல்லாம் ரொம்ப டீசென்ட் ஆயிட்டாங்க. இல்லைங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். இல்லை வைத்தறிச்சல் இல்லை எனக்கு, என் கண்ணில் படலைங்க, அது வேணா சொல்கிறேன். ஆனால் நம்ம ஊரில் நீங்கள் சாதாரணமாக ஆயிடுச்சு அது. நான் இன்னைக்கு ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், நம்ம ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க, இளம் கணவன் மனைவி. யூடியூப்ல இருக்கு, வேணா பாருங்க. அங்கேருந்து ஒரு மிட்டாயை எடுத்துட்டு வந்து இந்த மனைவிக்கு அவர் வாயில ஊட்டணும். இது நிஜமா நடந்திருக்குங்க, கிராமத்துலங்க. அது ஏறக்குறைய நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய முத்தக்காட்சி மாதிரி இருக்கு. இது ஊரு கூடி நின்று பாக்குதியா, கோயில் திருவிழா, சாமியும் பாக்குது. எங்க போய் இது எந்த அளவுக்கு ஊடகங்கள் மக்களின் கலாச்சாரத்தை நிலை குலைய வைத்திருக்கிறது, அதான் காரணம். ஊடகங்கள் தான் இதுக்கு காரணம். மோசமான திசைக்கு போய் கொண்டிருக்கு. அதனால இது கெட்டு போறா அது கெட்டு போலன்றது இங்க மட்டும் இல்லை, அங்கேயும் இருக்கிறது. ஆனா பெற்றோர்களின் வலின்னு பாரதி மேடம் சொன்னாங்கல்ல, அது உண்மைதானுங்க. இந்த வலி எல்லாருக்கும் இருக்குல்ல. ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளை நல்லா வரணுமேனு பிரார்த்தனை செய்வது, ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைக்காக உருகுவது, எதையாவது நல்லதா செஞ்சு கொடுக்கணும்னு பார்க்கறது, உணவுல இருந்து உணர்வு வரைக்கும் ஊட்டுவது. இங்க ரொம்ப அழகா ஒரு செய்தி சொன்னாங்க. என்னதான் இருந்தாலும் தனியா படுக்க வைக்காம தான் பக்கத்துல படுக்க வைக்கணும்னு இன்றைக்கும் பெற்றோர்கள் நினைக்கிறது இந்திய பெற்றோராகத்தானே இருக்கிறார்கள். அப்படின்னா தான் தன்னுடையது என்று எதுவும் இல்லாமல் இது என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கை என்று டெடிகேட் பண்ணி தியாகம் பண்ணுகிற பெற்றோர் இங்குதான் இருக்கிறார்கள்ன்றது உண்மை, உண்மை, உண்மை. இப்போ யார் அதிகம் கஷ்டப்படுறாங்கன்றது இல்லை இங்க கேள்வி. இது பல நேரங்களில் இந்த பேச்சு அப்படி போச்சு. இவங்க அதிகம் கஷ்டப்படுறாங்களா, அவங்க அதிகம் கஷ்டப்படுறாங்களான்னு இது பேச்சு போச்சு. ஆனா இந்த கேள்வி ரொம்ப தெளிவா இருக்கு. அடையாளங்களை அதிகம் தொலைத்து விடுபவர்கள், அடையாள நெருக்கடியில் அதிகம் அவதிப்படுபவர்கள், அதுதானே இங்க கேள்வி இல்லையா? இப்ப நீங்க எல்லாரும் இந்தியனா பிறந்து இந்தியன் பாஸ்போர்ட் தானே வாங்குனீங்க.
வாங்கிட்டு இந்த 25 வருஷம் பேசாமலே அங்கேயே இருந்து எம்பசி முன்னாடி போய் 4 மணிக்கு க்யூவில் நின்று அவன் உள்ளே கூப்பிடும்போது என்ன இங்கிலீஷில் பேசுவான்னு ப்ராக்டிஸ் பண்ணி ஏகப்பட்ட சொத்து பத்திரம்லாம் கொண்டு போய் அதெல்லாம் சில பேர் காட்டுவாங்க. இப்போ நாங்களாம் அதெல்லாம் காட்டினோம். நான் அங்கே போய் முத முதல்ல போகும்போது அவன் கேட்டான், எங்கே போகிறேன்னா? பேச போகிறேன்னு. நீ பேசி என்ன பண்ண போறேன்னா? தெரியலன்னு. என்ன பேசுவேன்னா? அதுவும் தெரியலன்னு. போய் தொலைன்றான். ஏன்னா இவ்வளவு பேசின பிறகு அவன் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கம்பெனி இருக்கு, அதுக்கு ஒரு ஸ்பான்சர்ஷிப் இருக்கு, அதெல்லாத்தையும் கொடுத்து வாங்குறீங்க. இப்போ நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டது யாரு? அமெரிக்கன் விசா வாங்கணும்னு தூண்டி விட்டு ஆசைப்பட்டது யாரு? என்னங்க இன்னைக்கு அங்க இருந்துகிட்டு அழுகிற பெற்றோர் அவங்க தானங்க சொன்னாங்க. சேலத்திலையும் மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு என் பையன் அங்கே போய் இருந்துக்கிட்டான், வரவே மாட்டேங்கிறான், என்னைய வர சொல்றான், 20 மணி நேரம் போறதுக்கு எனக்கு இடுப்பு வலி வருது, போக மாட்டேன், வந்தா வரட்டும், என்ன செய்ய, உன்னைய மாதிரி நல்ல பிள்ளைய நான் பெறலை அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்களா இல்லையா? ஆனா இதே பெற்றோர் தான்யா, நம்ம பரம்பரையில எவனு விமானத்திலேயே போனது இல்லடா, நீ அமெரிக்காவுக்கு போடா, நம்ம குடும்பத்துக்கே ஒரு எதிர்காலம் பிறக்கும்னு சொன்னாங்களா இல்லையா? நீங்க விசா அப்ளிகேஷனுக்காக அங்க போய் நிற்கும் போது கோயில்ல போய் உட்கார்ந்துருந்தாங்களா இல்லையா? தம்பி வெளியே வந்து வாங்கிட்டேன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் சாமியை விட்டுட்டு வருவேன். இவ்வளவு நேர்த்தி கடன் வச்சாங்களா இல்லையா? நான் வந்து மொட்டை போடுறேன்னு சொன்னாங்களா இல்லையா? டாலர்ல சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா இல்லையா? இத்தனையும் நீங்கள் தானே விரும்பினீர்கள், நீங்கள் தானே ஆசைப்பட்டீர்கள். அங்கிருந்து வந்த நாளை நினைச்சு பாருங்க, என்ன உடையில வந்திருப்பீங்க, என்ன மாதிரி இருந்திருப்பீங்க, வந்து ஒரு வருஷத்துல எப்படி ஆகுனீங்க? முக்கா pant, bob hair, driving licence, தனி கார், அங்க மாமா ஷாப்பிங் போலாமா டூ வீலர்ல பின்னாடி உட்காந்து போகணும். இங்க நீங்க எப்ப வேணாலும் வாங்க. இந்த டெஸ்லா கார் அதுவா போகுது. ஹாலோவீனா அங்கதான் பார்க்க முடியும். அதுவா திரும்புது, அதுவா போகுது. நான் வரப்ப பார்த்தேன்யா, ஒண்ணுமே செய்ய வேணாம், அங்க ரெட் லைட் போட்டா நிக்குது. நம்ம ஊர்ல போட்ட பிறகுதான் போறான்.
ஒரு மெஷின் சொல்றது கூட அப்படின்னா நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட வேடம் இது. கரெக்ட் தானுங்க? ஏங்க நீங்க அங்க இருந்து வரும்போது இங்க டிஸ்கிரிமினேட் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியாதோ? தெரியாதோ? ஏய்யா, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவுக்கு போனான்னா தமிழான்னு கேட்கிறான். கர்நாடகாக்காரன் இங்க வந்தானா விரட்டுறான். மலையாள நாட்டுக்கு போனா நீ பாண்டியான்னு கேட்கிறான். வடக்க போனா தெக்கத்தியான்னு கேட்கிறான். ஒரே ஜனகணமன தான் பாடுறோம். மேடம் சொன்னாங்கல்ல, வேற தேசிய கீதம் பாடும்போது அழுவோம்னு. ஒரே ஜனகணமன தான் பாடுறோம். நம்ம ஊர்ல ஜனகணமனத்துக்கு மட்டுமா சண்டை போடுறோம்? தமிழ் தாய் வாழ்த்துக்கு சண்டை போடுறோம். ஒருத்தர் 2 வரியை விட்டுட்டு பாடுறார், ஒருத்தர் புது tamil, இன்னொருத்தர் போடாமலே போறார். எதுக்கே சண்டை போடுறோம்? எங்கேயாவது ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னா நமக்கு நன்றாக தெரியும், இந்த மண்ணை விட்டு புலம்பெயர்ந்து போனால் பிரச்சனைகள் கூட வரும் என்று தெரியும். இன்னொன்னுங்க, இலங்கையிலிருந்து போனவர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். அப்படி உங்களுக்கு நெருக்கடி இல்லையே, நீங்கள் விரும்பி வந்தீர்கள். அதானே உண்மை. விரும்பி வந்தீர்கள். வந்து இங்க உக்காந்துக்கிட்டு எனக்கு அப்பாவை பார்க்க முடியல, ஆட்டுக்குட்டியை பார்க்க முடியல, தங்கச்சியை பார்க்க முடியலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இவங்க கேட்பாங்கன்னு சொல்லு. கேட்பாங்களா இல்லையா? அவன் ஆசைப்பட்டானா ஐயா? அவன் ஆசைப்பட்டானா? 19ஆம் தேதிக்குள்ள பிறக்கணும்னு அவன் ஆசைப்பட்டானா? அவன் ஆசைப்பட்டானா ஐயா? இல்லை இல்ல. இந்த மண்ணில் பிறக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டானா? டியூவல் சிட்டிசன்ஷிப் வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டானா? அவன் பிறந்த உடனே இந்த மண்ணுக்குரியவனாக வாழ வேண்டும் என்று தானே ஆசைப்பட்டான். நீங்கள் தானே அவனை அதுவும் இதுவுமாக ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். ஏய், நீ அவனாவும் இரு இவனாவும் இரு சொன்னது யார்? சின்ன பையனா சொன்னா? அவன் சுத்தி பார்க்கறாயா, அவனுக்கு ப்ளூ கலர் ஐ இருக்கு, இவனுக்கு ஒரு பச்சை கலர் மாதிரி கண்ணு இருக்கு, எனக்கு மட்டும் கருப்பு கண்ணு இருக்கு. ஏன் இப்படின்ற எண்ணம் ஒரு 3 வயசு பையனுக்கு வருமா வராதா? நம்ம ஊர்ல அது வருமா? பார்த்தா எல்லாம் ஒரே கலர், ஒரே மாதிரி ஒளிக்கிட்டு இருக்கு, ஒரே மாதிரி சூப்பிக்கிட்டு இருக்கு, ஒரே மாதிரி பால்வாடி, ஒரே மாதிரி அங்கன்வாடி, ஒரே மாதிரி பிரிகேஜி. ஒரு பிரச்சனை இல்லையா? யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் கூட்டிட்டு வரலாம். ஆனால் இங்க இருக்கிற சூழல் ஸ்பானிஷ், சைனீஸ், மெக்சிகன், நேட்டிவ் அமெரிக்கன், இத்தனை நாடுகள்ல இருந்து வந்து ஒரு உலகமே இங்க உட்கார்ந்து இருக்கு. அதுக்கு மத்தியில நம்மால் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அதன் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ வந்தே மாதரம். அவன் சொல்லுவான், இந்த தேசிய கீதம் இங்க பாடாது, வந்தே மாதரம் எங்கிருந்து பேசுவீர்கள்? நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அவங்க சொல்றாங்க, நாங்கள் மரமாக இருந்தோம். எந்த மரமாவது தானா போயிருக்கா ஐயா? எந்த மரமாவது தானா நகர்ந்திருக்கா? அவங்க சொல்றாங்க, நாங்கள் மரமாக இருந்தோம், எங்களை கொண்டாந்து மரமா போச்சு, நீங்க தான் மரத்தை கொண்டாந்து இங்க வச்சீங்க, வச்சுவிட்டு நாங்கள் அங்கே இருந்திருந்தால் பூத்து குலுங்கி இருப்போம். என்ன இது? என்ன வேடிக்கை இது? தானங்க கேள்வி. நல்லா யோசிச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணி போகணும்னு ஆசைப்படுறது பொண்ணோட இயல்பு தானேங்க. இப்போ போன பிறகு என் கணவன் வீடு சரியில்லைன்னா என்ன அர்த்தம்? இப்போ அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. இப்படி கேட்பானா? கேட்க மாட்டான். அது மாதிரி தானங்க இடமாற்றம். ஆனால் இதில் நிறைய நெருக்கடி இருக்கு. ஒன்று, டிஸ்கிரிமினேஷன், அது உண்டு, பெற்றோருக்கு உண்டு, எல்லா ஊர்லேயும் இருக்கு. ரெண்டாவது, எந்த கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறது? இப்போ நீங்களே ஒரு அலுவலகத்துக்கு போறீங்கன்னு வைங்க, அமெரிக்கன் கல்ச்சரில் பார்ட்டிங்கிறது இருக்கும்ல. அங்கே போயிட்டு நான் இந்திய பெண் பார்ட்டிக்கு வரமாட்டேன்னா அவன் ஓரம் கட்டுவான், ஓரம் கட்டுவானா இல்லையா? இப்போ நம்ம ஊர்லேயே இவ்வளவு குடி பெருகுனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நம்ம ஊரில் எம்என்சிஸ் வந்த பிறகு மேல் மட்டத்தில் பெருகி இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? பொண்ணுகளே போய் அங்கே பார்ட்டியில் உட்கார்றாங்க, வேற வழி இல்லைன்றாங்க. அப்போ ஒரு மல்டிநேஷனல் கல்ச்சர் வரும்போது, கம்பெனி வரும்போது நீங்கள் சில விஷயங்களை கசப்பாக கூட அங்கீகரித்தே ஆக வேண்டும். இங்க வரும்போது சிலவற்றை நீங்கள் அங்கீகரித்துத்தான் ஆக வேண்டும். பெற்றோர்கள் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, அடையாளம் இல்லை என்று சொல்வது சரியில்லை என்று பிள்ளைகள் பேசுகிறார்கள். இதுதான் உண்மை. ஆனா உங்களுக்கு ஒரு லாபம் இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வச்சுக்கிறீங்க, கோவில்களுக்கு போறீங்க, கோயில் கட்டிடுறீங்க. மற்ற நாடுகள்லாம் இல்லாத வசதிகள் இந்த ஊர்ல இருக்குங்க. இந்தியாவில் இருக்கிறத விட ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணுகிற திருக்கோயில்கள் இந்த ஊர்ல இருக்கு. ரொம்ப அழகான கோயில்கள் இருக்கு. நாங்க அங்க கோயில்களை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க அழகழகான கோவில்கள் இருக்கு. இன்னைக்கு கூட மேடம் வந்து இங்க குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. மிக அழகான திருக்கோயில்கள். ஏன்னா ஆன்மீக தேடலுக்கு உங்களுக்கு இடம் இருக்கிறது. என்ன தேர் இழுக்க முடியாது, அழகு குத்த அனுமதிக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
தேர் இழுக்க முடியாது. திருவிழாக்கள் உண்டு, பண்டிகைகள் உண்டு, வெடி போடுறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு, அவ்வளோதானே. இந்தியாவிலே 2 மணி நேரம் போட்டான்ல, 2 மணி நேரம் தான் வெடிக்கணும். ஆனால் எவனும் கேட்கறது இல்லை, நடுராத்திரி தூங்க விடாமல் வெடிக்கிறான். இப்போ எல்லா இடங்களிலும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்தாச்சு. அமெரிக்கால உங்களுக்கு ஆன்மீக தேடலுக்கு இடம் இருக்கிறது, சோசியலைசிங் இடம் இருக்கிறது, தமிழர்களாக கூடியிருக்கிறீர்கள், தமிழ் பேரவை வைத்திருக்கிறீர்கள், ஃபெட்னா வச்சிருக்கிறீங்க, தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் வச்சிருக்கீங்க, எல்லாம் வச்சிருக்கிறீங்க. உங்களை வந்து ஒரு திசைக்கு அனுப்புவதற்கு எல்லா சூழலும் இருக்கிறது. பழைய வருத்தங்களை நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, அந்த ஊர் குளம் கிடையாது, அந்த ஊர் மந்தை கிடையாது, அந்த ஊரில் இருக்கிற சூழல் இங்கே கிடையாது. கிளைமேட் வேற, சாப்பாடு வேற. ஆனால் அங்கே இருக்கிறத விட படு வசதியாக நீங்கள் இருக்கிறீங்க. நான் முத முதல்ல அமெரிக்காவுக்கு வந்தப்போ ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். ராத்திரி தூங்க போகும்போது தண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், தாகமாக இருந்தால் பாத்ரூம் தண்ணியை குடிங்கன்னாரு. அந்த ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே வரல. இவ்வளவு தூரம் வந்து பாத்ரூம் தண்ணி குடிக்கிற அளவு நான் என்ன கேவலமாக போயிட்டேன்னா, இதுக்கு எதுக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னு அடுத்த நாள் கேட்டேன். அவர் சொன்னார், நாங்களும் அதான் குடிப்போம்னாரு. நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் குடி தண்ணியை குடித்தாலே சேகாதாதியா, இந்த ஊரில் எப்படி பாத்ரூம் தண்ணி அப்படின்னா பாருங்க, இவ்வளவு சுத்தமும் சுகாதாரமும் இருக்கிற ஒரு நாட்டை தேடி நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பது உண்மைதானே? உண்மைதானே? டாக்ஸ் அதிகம்தான், ஆனாலும் எத்தனையோ வசதிகள் இருக்கிறது. சாலை விதிகளை மதிக்கிற ஒரு நாடாக இருக்கிறது. இருக்குல்லங்க. ஸ்டாப் சிக்னல் போட்டு எவனுமே இல்லைனாலும் பிரேக் அடிக்கிறீங்களா இல்லையா? நிற்கிறீங்க, பார்க்குறீங்க, கடைகளில் போனால் கியூவில் நிற்கிறீங்க. அப்புறம் எந்த பொருள் வாங்கி ஒரு மாதம் கழித்து கொடுத்தாலும் திருப்பி வாங்கிக்கிறான். நம்ம காலையில் வாங்கிட்டு அப்பயே போய் திருப்பி கொடுத்தா விரட்டி விட்டுறான். ஒரு மாதம் கழித்து யூஸ் பண்ணாலும் பரவாயில்லன்னு அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். ஏன் எந்த கடையில் போய் எவ்வளோ நேரம் சுற்றி வந்தாலும் எதுக்கு வந்தேன்னு எவனும் கேட்க மாட்டேங்கிறான். நம்ம ஊரில் ஒரு தடவை சுற்றினோம்னா எதுக்கு வந்த, உன்னை பார்த்தா வாங்குற மாதிரி தெரியலையேன்றான். இங்கே இருக்கிற மாலில் நம்ம போய் சும்மா சுற்றி சுற்றி வரலாம் போல. என்ன உணவு வேணும் இங்கே கிடைக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது. அதை விட பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுல அந்தந்த கம்யூனிட்டியில் சேர்த்துடுறாங்க. சேர்க்குறாங்களா இல்லையா? ஸ்ரீராம், எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்குல்ல. நம்ம ஊரில் பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கெல்லாம் என்ன பாடுபடுறாங்க தெரியுமா? மந்திரிகிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் வாங்கினா அதை தூக்கி ஓரமாக போட்டுறான். இப்போ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டீங்க. இப்போ பெற்றோர்களின் சிரமம் என்பது அடையாளங்களை தேடி போவது என்பதில் கொஞ்சம் கம்மியோ? ஏன்னா அவங்க அடையாளங்களை பெற்றோரை பேரண்ட்ஸை விட்டதை தவிர எல்லாத்தையும் அவங்க பத்திரமா வச்சிருக்கிறாங்க. இங்கேயே பாருங்க, எவ்வளோ பேர் வேட்டி கட்டிட்டு வந்திருக்கீங்க, பறை அடிக்கிறீங்க, கும்மி அடிக்கிறீங்க.
எல்லா வகையான அடையாளங்களையும் வைத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். முழுசா இல்லை, இதுக்கு போராடுறீங்க, போராடித்தான் இருக்கிறீங்க. ஆனா அடுத்த தலைமுறை இருக்கு பாருங்க, பிள்ளைகள். எனக்கு என்னவோ அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோன்னு தோணுது. நம்ம வாசலுக்கு போகும்போது தான் அந்த பூஜை மாடத்தில் திருநீர் எடுத்து தடவிட்டு போ, பூசிட்டு போன்னு சொல்லலாம். யாராவது ஒரு பெற்றோர் பூசிட்டு போனால் அவன் ஸ்கூலில் ஒத்துக்குவானா? குங்குமமோ திருநீரோ வச்சுட்டு போனீங்கன்னா ஸ்கூலில் ஒத்துக்குவானா? நம்முடைய சமய சின்னங்கள் எதுவும் அவங்க ஊரில் ஒத்து வராது. மொழி பிரச்சனை, எல்லா வகையான மொழிகளும் இருக்கிறது. இன்னைக்கு tamil மட்டும்தான் அவனை போய் சொல்றது கஷ்டம். எல்லாத்துக்கும் மேல இப்ப இருக்கிற கிரைசிஸ் இருக்கு பாருங்க. பாரதி மேடம் அதுக்கு நல்ல ஒரு காரணம் சொன்னாங்க. தன்னுடைய 2 பிள்ளைகளை ஒன்று சிட்டிசனாகவும் இன்னொன்று அது இல்லாமலும் வாழ்வது என்பது சிரமம் என்று தாய் துடிக்கிறாள்னு. எல்லாம் சரிதாங்க. உங்களுக்கு இருக்கிற கவலை அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு தெரியுமா என்ன? உங்க தேவைகளுக்காக அந்த பிள்ளைய சீக்கிரமே டெலிவர் பண்ணிட்டீங்கன்னா, ஒருவேளை அந்த டெலிவரினால அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால், ஒருவேளை வரக்கூடாது, ஒருவேளை ப்ரிமெச்சூர் பேபியாக அது சிரமப்பட்டால் அந்த சிரமத்தை அனுபவிக்க போவது பெற்றோரா யாருங்க? முழுவதும் வித்தியாசமான ஒரு இடத்துல கொண்டாந்து குழந்தைகளை வச்சிருக்கிறோம். நீ இந்தியனாக இரு என்று சொல்லுகிறோம், அமெரிக்கனாக அந்த சூழலுக்கு மாறிக்கொள் என்று சொல்லுகிறோம். ரொம்ப அழகா அவங்க அதை சொன்னாங்க. முருகனாகவும் இரு, பீட்டராகவும் இரு, எப்படியா முடியும்? அதுதான் அந்த தம்பி சொன்னான், நான் அந்நியனா அம்பியா ரெமோவா. இந்த கவலை, இந்த கஷ்டம் எனக்கு என்னவோ 35 வருஷம் 40 வருஷம் மெச்சூர்டான அந்த பெற்றோர் அதை சமாளிப்பதை விட 3 வயசு குழந்தை சமாளிப்பது தான் சிரமம். 35 வயசுல எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியும், இல்லாட்டி நான் நினைச்சா கிளம்பியே போயிடுவேன். I don't want to live in this country, I can go back. India எனக்காக கரம் நீட்டுகிறது. Overseas citizen of India, OCI ஒரு முத்திரை இருக்கிறது, எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் இவன் என்னையா பண்ணுவான்?
எப்படி வாழ்வான், என்ன செய்ய போறான், மற்றவர்களைப் போல் வாழப்போகிறானா? ஆனால் தன்னுடைய மூலம் என்ன, வேர் என்ன, எங்கிருந்து வந்தோம், மூதாதையர்கள் யார், அப்படி பார்க்க போகிறானா? He's in crossroads. அவன் தான் கஷ்டப்படுறான். பெற்றோர்களே, உங்கள் சிரமங்களை நான் உணர்கிறேன். அது நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட சிலுவை. ஆனால் அவர்கள் சிரமங்கள் நீங்கள் அவர்கள் மீது சுமத்திய சிலுவை. ரெண்டும் சிலுவைதான். ஆனால் ஏற்றுக்கொண்டதற்கும் சுமத்தப்பட்டதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இது விலகி போகாது, கூடத்தான் இருக்கும். எப்போது நாம் சில தேவைகளுக்காக இடம் பெயர்கிறோமோ இந்த சூழலுக்கு ஆட்பட்டுத்தான் ஆக வேண்டும். உங்களை விட சிரமப்படுபவர்கள், அடையாளங்களை தேடி அலைபவர்கள், அடையாளம் இது என்று தெரியாமல் இருப்பவர்கள், அடையாளத்துக்காக கண்ணீர் வடிப்பவர்கள், நீங்கள் படுகிற பாட்டை விட பிள்ளைகள் படுகிற பாடுதான் அதிகம். வருகிற அரசு எல்லாம் அரசியலுக்காக எதை எதையோ மாற்றும், அவதிப்படுவது பொதுமக்கள் தான் என்பது போல இந்த பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பிள்ளைகளை கரம் பற்றி நடங்கள், அவர்களோடு நெருக்கமாக இருங்கள், விளங்கச் செய்யுங்கள். மொழியையும் பண்பாட்டையும் முடிந்தவரை தாருங்கள். அவன் விரும்பவில்லை என்றால் வேறு வழி இல்லை. அது அவனுடைய சாய்ஸ், அது அவனுடைய சொந்த விருப்பம். அது எனக்கு என்னவோ இந்த நெருக்கடிக்குள்ளும் தமிழ் பேரவை இயங்குகிறது, மொழியை பண்பாட்டை உணர்த்துகிறது என்று பார்க்கும்போது பெருமிதமாக இருக்கிறது. தமிழ் பேரவைக்கு வாழ்த்துகள். இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்கு மேடைக்கு வந்து பேசிய 7 அறிஞர்களுக்கும் வாழ்த்துகள். அத்தனையும் பெற்றுக்கொண்டு அருமையான ஒரு உரை நிகழ்த்திய பாரதி மேடம் அவர்களுக்கும் பாராட்டுகள். ஒரு பட்டிமன்றம் 1 மணி நேரம் நடக்கும், 2 மணி நேரம் நடக்கும். ஏறக்குறைய 3, 3.25 மணி நேரமும் இடம்பெயராது இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியும் வாழ்த்துகளும். அடையாள நெருக்கடியில் அதிகம் அவதிப்படுவது பெற்றோர்களை விட இந்த ஊரில் பிறந்த பிள்ளைகள்தான். பிப்ரவரி 19க்கு பிறகு பிறக்க போகிற பிள்ளைகள் கூடுதல் அவதிப்படுவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றிங்க.
தன்னான தன்னான தன்னானே தன்னான தன்னான தன்னானே. பேரவை தமிழ் விழா, பேரவை பொங்கல் விழா, new jersey tamil விழா. தன்னான தன்னான தன்னானே.